ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில்
காரசாரமாக இட்லி, தோசை, சுட சுட சாதத்துக்கு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புதினா சட்னி இது போல் செஞ்சு பாருங்கள். தக்காளி, வெங்காயம் எதுவுமே சேர்க்காம நான் சேர்த்த பொருளை மட்டும் சேர்த்து செய்யுங்க.
இனி
எப்போ புதினா சட்னி செஞ்சாலும் இது போல் தான் செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃபேன் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். கூடவே 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 5 பச்சை மிளகாய் கத்தியால் இது போல் கீறிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பாதி பாதியாகவும் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இது போல் புதினா சட்னி அரைச்சிங்கன்னா கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாலாம் லைட்டாக இது போல் கலந்து கொடுத்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை சேர்த்து இது போல் புதினா சட்னி செய்யுங்க. கருவேப்பிலை சேர்த்து 30 செகண்ட் கலந்து கொடுத்து ஒரு சின்ன கட்டு புதினா க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், தண்டோட அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கையிலேயே இது போல் பிச்சு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி எப்போ சேர்த்தாலும் தண்டோட சேர்த்துக்கோங்க. எலசாக இருந்தால் தண்டோட சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புதினா கொத்தமல்லி சேர்த்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 4லேருந்து 5 நிமிஷம் வதக்குங்க. சேர்த்துருக்கிற புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா வதங்கி வரணும். புதினா கொத்தமல்லியோட பச்சை வாசனையெல்லாம் போகணும், அது போல் வதக்கி எடுத்துக்கோங்க.
புதினா
கொத்தமல்லி இது போல் வதங்கி வந்ததும் 2 சில் தேங்காய் எடுத்திருக்கேன். இது போல் பொடிசாக கட் பண்ணி அதையும் கூடவே சேர்த்து வதக்குங்க. இது போல் தேங்காய் சேர்த்து வதக்கும் போது சட்னி சீக்கிரம் கெடாது. ஒரு நிமிஷம் வதக்கி ஆனதும் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து இது கூடவே பிச்சு போட்டு வதக்குங்க. புதினா சட்னி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தக்காளி, வெங்காயம் எதுவுமே சேர்க்காம இது போல் செய்து பாருங்க. ஒரே மாதிரி செய்யாமல் போல் புதினா சட்னி செஞ்சிங்கன்னா இட்லி, தோசை, சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
இது
தேங்காய் சேர்த்து 2 நிமிஷம் இது போல் கலந்து கொடுத்ததும் 1/4 கப்பு கடலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் இந்த சூட்டுலேயே கலந்து கொடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்துருக்கேன். கலந்து கொடுத்து ஆறட்டுன்னு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்க்காம கல் உப்பு இது போல் சேர்த்து அரைச்சி பாருங்கள், சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சேர்க்காம இது போல் அரைச்சி ஆனதும் அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து சட்னி இது போல் அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது போல் புதினா சட்னி செஞ்சிங்கன்னா இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு முறை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. சூடான சாதத்துக்கு இது போல் புதினா சட்னி அரைச்சி போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு சீரகம், அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து சிம்பிளாக ஒரு தாளிப்பு கொடுத்துடுங்க. இது போல் உளுத்தம்பருப்பு செவந்து கடுகு சீரகமும் இது போல் பொரிஞ்சு வந்ததும் சட்னியில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி செய்ய 10 நிமிஷம் போதும், டக்குன்னு செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க.
பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.